ஆற்றங்கரை ஓரத்திலே அங்கு நின்ன உருவமா, அழகழகா வீடு கட்டி பழக வந்த பருவமா, நேற்றிரவு வந்தவனா நேரங்கு இன்பம் தந்தவனா. பக்கத்துல வாங்க. நீங்கள் இருப்பதற்கும் காவிரி நதிக்கும் எவ்வளவு தூரம்?
ஒரு 20 கிலோமீட்டர்.
ஏனென்றால் அந்த நதியை பார்த்தேன். அங்கே ஒரு பெரிய சிவாலயம் இருப்பதாக தெரிந்தது. இருக்கிறதா? இருக்குதா? கால் வந்துட்டு வரலாம். என்னப்பா வேணும் உன் பிள்ளைக்கு?
கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறேங்க சாமி, இப்போ சேர்ந்து வாழணும்.
எண்ணி பார்க்காம நடந்த சம்பவம்ப்பா.
ஆமாம் சார்.
அதனால நடந்தது வந்து விதி. இருதார யோகத்துடன் பிறந்தது உன் பிள்ளை. இப்போதைக்கு அவ உள்ளத்துக்குள்ளேயே அவன் தேவையில்லைங்கிற எண்ணம் தோன்றி இருக்கு. ஆனா வெளிப்படையாக உங்க மனத்துக்கு அவ தெரியப்படுத்தாம சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு இருக்கிறாய். அப்படின்னா ஏன் இந்த முடிவு? விதி அதுதான். அதை மாற்றி அமைச்சுக்கிட முடியுமா என்பது ஒரு கேள்வி. சேர்த்து வைக்கணுமா? கால் வந்துட்டு வாங்க. காலையில் என்னைய பார்த்து போங்கப்பா. இன்பமா வாழ வைக்க இணைகிறேன் நான். இந்தா வெற்றி உண்டு, நல்லா இருங்க. கருமசாமிக்கு கருமசாமிக்கு. அப்படியா?